Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, புதிய பாதை, புறப்படலாம் வாருங்கள். ஆதார வசனம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் முதல் வசனம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நீதிமொழிகள் 11:11. செம்மையானவருடைய ஆசீர்வாதத்தினால் பட்டணம் நிலை பெற்று ஓங்கும், துன்மார்க்கருடைய வாயினால் அது இடிந்து விழும். அன்பானவர்களே, ரட்சிக்கப்பட்ட அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களில் சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் அனைத்தும் அப்படியே வந்து வாய்க்கும். 0.1% கூட சந்தேகம் வேண்டாம். இது உங்களுடைய என்னுடைய நம் மூதாதையருடைய வாக்கு அல்ல. சகலத்தையும் அதனதன் காலத்தில் படைத்து ஆளுகை செய்து வருகிறாரே அவருடைய வார்த்தை. நிறைவேறவில்லை, வந்து வாய்ப்பதற்கான அறிகுறியே இல்லை என்றால் நம்மைத்தான் உய்த்து பார்த்து தேவனிடம் திரும்ப வேண்டும். புலம்பல் 3:40. கொடுத்த வாக்குகள் பெற்ற வாக்குகள் நிறைவேற வேண்டுமானால் நாம் அவரோடு இணைந்து செயல்பட வேண்டும். அவரது உறவில் நிலைத்திருப்பது மாத்திரம் ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து விடாது. அது நல்லது. அவர் வழிகாட்டுதலுக்கு இணைந்து அவர் சொற்படி உணர்த்துதலின்படி செயல்பட வேண்டும். அவனவன் கிரியைக்கு தக்க பலன் உண்டாகும் என்றுதான் வேதம் சொல்கிறது. ஆபிரகாமுக்கு கட்டளை கொடுத்தார், விட்டு புறப்படு என்றார். ஆபிரகாமுக்கு இது புதிது. நீங்கள் யாரு, எந்த கடவுள், இப்படி திடுதுப்புன புறப்படு என்றால் இத்தனை ஆண்டு காலமாக வாழ்ந்த இடத்தை எப்படி விடுவது, சரி எங்கே போவது என்று ஏதும் கேட்கவில்லை. அவனுக்குள் கிருபை வேலை செய்தது. அப்படியே ஆதியாகமம் 12:4 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். இதுதான் கீ பாயிண்ட். அதற்கப்புறம் இருக்கும் வரலாறு யாவும் நாம் அறிந்ததே. கர்த்தர் சொன்னபடியே ஆசீர்வதித்தாரா? ஆம். யெகோவா தேவன் தன்னை ஆபிரகாமின் தேவன் என்று அழைக்கும்படி அனுமதி கொடுத்தார், இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டார். இன்று உயிரோடு இருக்க நாம் யாவரும் ஆபிரகாமின் சந்ததி என்று அழைக்கப்படுகிறோம். அது மட்டுமா, ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கையின்படி அவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு நாம் சுதந்திரவாளிகள். கலாத்தியர் 3:14 சொல்கிறது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினாலே பிரஜாதிகளாகிய நமக்கு வருகிறது. ரோமர் 4:17, இல்லாத வேலை இருக்கிறவ அழைக்கிறோமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்காகவும் ஆபிரகாம் தகப்பனானான். கேட்டீர்களா? இன்றும் கர்த்தர் நிறைவேற்றி கொண்டே வருகிறார். சரி, நாம் எதை விட்டு விட்டு எங்கே போவது? நாம் அவரோடு உறவில் நிலைத்திருக்கிறோம், தேடுகிறோம், பற்றி கொண்டோம், நல்லது. விசுவாசத்தை நடக்கிறோம், நல்லது. நம்மை புதிய சிருஷ்டியாக மாற்றி இருக்கிறார். 2 கொரிந்தியர் 5:17.
இயேசுவின் இரத்தத்தினாலே இந்த புதிய மனிதனை வெளியே காட்ட சொல்லுகிறார். ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது, இன்னும் அந்த பழைய மனிதனையே வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நம்மையும் இதை விட்டு விடு, புறப்படு என்கிறார். அவரோடு பயணிக்க வேண்டுமானால் ஆவியானவர் என்ன சொல்கிறாரோ அதன்படிதான் நடக்க வேண்டும். அவர் நம்மை ஃபோர்ஸ் பண்ணுவது இல்லை, நம்மை மதிக்கிறார். வேண்டாத பழக்கங்களாக இருக்கலாம், முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும் குணங்களாக நம்மிடத்தில் இருக்கலாம். குறை சொல்லுதல், பழித்து பேசுதல், கஞ்சத்தனமாக இருப்பது, மன்னிக்காத தன்மை, இப்படி எத்தனையோ அவரவர்களுக்குத்தான் தெரியும். இதுதான் இந்த தேசத்தை விட்டு புறப்படு என்பது, வேண்டாதவைகளை விட்டு விட்டு புறப்படுவது என்பது. இன்னும் சபையில் டவரி கொடுப்பது, வாங்குவது, சில பழைய காரியங்கள், எங்கள் குடும்ப வழக்கம் என்று அர்த்தமற்ற தேவனுக்கு பிடிக்காத காரியங்கள், இவற்றை முழுமையாக விட்டு உதறிவிட்டு புறப்பட இன்று ஆயத்தமாகுங்கள். நாளை அற்புதத்தை காண்பீர்கள். யோசுவா 3:5. அடுத்து நம்முடைய பாரம்பரிய பெருமை, குல பெருமை, குடும்ப பெருமை பற்றி பேசுவது. வீட்டிற்கு யாராவது வந்தால் உள்ளே கூட்டிக் கொண்டு போய் சகலத்தையும் காட்டுவது. பிள்ளைகளின் படிப்பு, அவர்களின் திறமை பற்றி பேசுவது அதிகமாக. கண்ட தரிசனம், கர்த்தர் சொன்னது, உணர்த்தினது, இவற்றை விலாவாரியாக பேசுவது, காட்டுவது. இதை ஒட்டுமொத்தமாக விட்டுவிட வேண்டும். உங்களுக்கு என்று ஒரு தரிசனம், ஒரு ரகசியம் கொடுத்திருந்தால் அது உங்களோடு இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது நிறைவேறும் வரை யாரிடம் சொல்லக்கூடாது, பேசக்கூடாது. ஒரு மனிதனை அளவுக்கு அதிகமாக புகழக்கூடாது. நம்மையும் யாரும் புகழும் போது அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. வந்தவர்கள் என்ன ஆவி உடையவர் என்பது தெரியாது. யார் யாரை எங்கே அமர்த்த வேண்டுமோ அங்கதான் அமர்த்தி பேச வேண்டும். கடைசி வரல உள்ளு வரையில் யாரையும் கூட்டிக் கொண்டு போகக்கூடாது. அது உங்களுக்கு தான் தெரியும். என்னென்ன காட்டினீர்களோ சொன்னீர்களோ அத்தனையும் சாத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொள்ளை கொண்டு போய் விடுவான். அவனுக்கு உங்கள் சொத்து பிடுங்குவது நோக்கம் அல்ல. உங்கள் சந்தோஷம், சமாதானம், விசுவாசம் இவற்றை குலைக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய நோக்கம். அதற்கு அவன் என்ன வேண்டுமானாலும் செய்வான். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் எசேக்கியா ராஜா தன்னை காண வந்த பாபிலோன் ராஜாவின் பிரதானிகளுக்கு தன் பொக்கிஷ சாலை அனைத்தையும், வெள்ளியையும் பொன்னையும் கந்த வர்க்கங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆயுத சாலை அனைத்தையும் தனது பொக்கிஷ சாலையில் உள்ள எல்லாவற்றையும் காண்பித்தான். தன் அரமனையிலும் தன் ராஜ்யத்திலும் எங்கும் எசேக்கியா அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றுமே இல்லை. கேட்டீர்களா? ரிசல்ட், விளைவு என்ன? கர்த்தருடைய வார்த்தை தீர்க்க தரிசனம் மூலமாக உண்டாகி 2 ராஜாக்கள் 20:17. என்ன வார்த்தை? இதோ நாட்கள் வரும், அப்பொழுது உமது வீட்டில் உள்ளதிலும் உமது பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்றும் மீதியாக வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். அப்படியே நடந்ததுங்க.
கர்த்தர் நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று நம்மளை கட்டளையிடுவது இதுதான். அவர் சேவிப்பது, அவரை சேவிப்பது, தேடுவது, விசுவாசமாய் இருப்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல அவர் காண்பிக்கிறவைகளை விட்டுவிட வேண்டும். எடுத்துக்கொள் என்பதை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும், உடனே எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றே புறப்படுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் காண்பிக்கும் வழியில் விட்டுவிட வேண்டியதை விட்டுவிட்டு நீர் காட்டியபடி சொன்னபடி நடக்க விரும்புகிறோம். உமது கிருபையினால் எங்களை நிரப்பும் ஐயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.